இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஒரு ரூபா கொடுக்கல.
கேள்விப்பட்டேன்.
நாளைக்கு திடீர்னு எதுனா ஒன்று ஆயிடுச்சுன்னா எப்படி ஒரு தெருவில் செய்ய முடியுமா?
ஆ. இப்போ நான் கேட்கறதுன்னா எவ்வளோ கேட்கட்டும் அதை சொல்லு.
எனக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஊருக்குள் சரிந்த மின்கம்பம், லஞ்சம் கேட்கும் மின்வாரிய அலுவலர், வீடியோவில் ஸ்கெட்ச் போட்ட இளைஞர், வேலூரில் பரபரப்பு.
இல்லைண்ணா, இப்போ நான் கேட்கறதுனா எவ்வளோ ஒரு இது நான் கேட்கணும்ல அதுக்கு.
கேளு, சர்வீஸ்க்கு ஒரு 200 300 ரூபான்னு போட்டு வாங்கி கொடுங்க.
வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் அருகே அமைந்துள்ளது பசுமாத்தூர் கிராமம். இந்த பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு இந்த பகுதியில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. இதன் காரணமாக அங்குள்ள தேசிய நெடுஞ்சாலை பகுதிகளில் ஒரு சில மரங்கள் சாய்ந்து கணிசமான சேதத்தை ஏற்படுத்தின. அதேபோல் அம்பேத்கர் தெருவில் உள்ள ஒரு மின்கம்பம் மிகவும் சேதமடைந்த நிலையில் காணப்பட்டுள்ளது. இதை பார்த்த பகுதி மக்கள் அடுத்த முறை வேகமாக காற்று அடித்தால் இந்த மின்கம்பம் கீழே விழும் நிலையில் இருப்பதால் இது குறித்து மின் நுகர்வோர் சேவை மைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு புகார் தெரிவித்துள்ளனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மின்வாரிய அதிகாரிகள் அந்த மின்கம்பத்தை பார்த்துவிட்டு அதனை உடனடியாக மாற்ற உத்தரவிட்டனர். இதனிடையே துரிதமாக செயல்பட்ட மின்வாரிய ஊழியர்கள் சேதமடைந்த மின்கம்பத்தினை மாற்றி புதிய மின்கம்பத்தை நிறுவியுள்ளனர். இத்தகைய சூழலில் அமனாக்குப்பம் மின்வாரிய அலுவலகத்தில் மின்பாதை ஆய்வாளராக பணிபுரியும் பஞ்சாட்சரம் என்பவர் பொதுமக்களிடம் பணம் கேட்கும் வீடியோ ஒன்று வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவில் சிக்கிய மின்பாதை ஆய்வாளர் பஞ்சாட்சரம், ஜனங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு வேக வேகமா வேலையை முடிச்சு கொடுத்தோம், ஆனா கம்பத்தை மாத்தினதுக்கு எங்களுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கல. நாளைக்கு திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாங்க எப்படி செய்ய முடியும் என கேட்டுள்ளார். அதற்கு வீடியோ எடுத்த அந்த நபர், எங்களுக்கு எப்படின்னு அதெல்லாம் தெரியும், சரி சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பண்ணணும் சொல்லுங்க, பண்ணிடலாம் என கேட்கிறார். இதற்கு பதிலளித்த மின்பாதை ஆய்வாளர், உங்களால முடிஞ்சதை கொடுங்க, இந்த கம்பத்துல இருந்து 6 வீட்டுக்கு லைன் போகுது, ஒரு வீட்டுக்கு 300 ரூபான்னு போட்டு அந்த 6 வீட்லையும் வாங்கி கொடுங்க என கூறிவிட்டு அங்கிருந்து தனது வாகனத்தை எடுத்து செல்கிறார். தற்போது இது சம்பந்தமான வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியாவில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே இது குறித்து குடியாத்தம் மின்வாரிய செயற்பொறியாளர் வெங்கடாச்சலபதியிடம் கேட்டபோது விவகாரத்தில் விசாரணை நடந்து வருகிறது. சம்பந்தப்பட்ட மின்பாதை ஆய்வாளரிடம் விளக்கம் கேட்கப்பட்ட பிறகு துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியுள்ளார்.
இதெல்லாம் எனக்கு என்னென்ன
இல்லை.
ஒரு நாளைக்கு யாருன்னா சொன்னால் செய்கிற மாதிரி கீதா?
இல்லைண்ணா, நான் இது பண்ணி கேட்டேன். கேட்டதுக்கு வந்து ஊரில் வந்து தலைவர் ஜேஇ வந்து தலைவர்கிட்ட பேசியிருக்கிறாரு, அதனால.
அவர் ஜே என்னன்றாரு, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் தலைவர்கிட்ட எதுவும் பேசலை, நீ வார்டு நம்பர் பேசி நீ தெருவில் இருக்க பேசி நீ நடுன்னாரு.
ஆ ஆ ஆ
நீ தான் சொல்லிட்டு வந்துட்டியம்மா சார்ன்னு கூட கேட்டேன்.
ஆ ஆ
நான் ஏன் சொல்கிறேன், இல்லை எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது, நான் தான் இடத்த வந்து பார்த்துட்டு சரி நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் ஆன்றாரு.
ஆ.
மணிவேல் கேட்டால்
மணிவேலு அதான் வந்தார். அவர் இது பண்ணி அவர் ஏதோ தந்தாருன்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன்.
ஒரு ரூபா கொடுக்கல.
ஆ
நாளைக்கு திடீர்னு எதுனா ஒன்று ஆயிடுச்சுன்னா எப்படி ஒரு தெருவில் செய்ய முடியுமா?
ஆ. தெருவில் இல்லைண்ணா, இது வந்து கம்பம் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. சரி மாற்றினாங்க, ரைட்டு. ஊரில் தலைவர்கிட்ட பேசிட்டோன்னாங்க. அப்புறம் கார்த்தி வந்து எதுவுமே சொல்ல, நம்மளுக்கு எப்படி தெரியும்? சரி, என்ன வாங்கி தரணும் அவங்கக்கிட்ட? எவ்வளோ வாங்கி தரட்டும்?
உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அப்படி இப்போ செலவு வந்து நான் உனக்கு சொல்லிட்டேன்.
அப்படி இல்லைண்ணா, மொத்தம் நான் சொல்கிறேங்க, நான் 1 2 3 4 5 மொத்தம் 6 வீட்டுக்கு வந்து அந்த கம்பம்.
போகலாம்.
இப்போ நான் கேட்குறதுன்னா எவ்வளோ கேட்கட்டும் அதை சொல்லு.
கேளு, சர்வீஸுக்கு ஒரு 200 கேளு, 300 கேட்டு வாங்கிக்கோ. செலவு எனக்கு வேணான்னா நான் செலவு பண்ணது வரைக்கும் கொடுங்க, நான் தான் நான் கேட்குறேன்.
200 ரூபாய் கேட்டுமா? இல்லைண்ணா, இப்போ நான் கேட்குறதுனா எவ்வளோ ஒரு இது நான் கேட்கணும்ல அதுக்கு.
மொத்தம் எத்தனை சர்வீஸ் இருக்குண்ணா? 8 சர்வீஸு
மொத்தம் 8 8 இல்லை 6.
6 கீதுங்க, 8 கீதுங்க.
இல்லை இல்லை இல்லை, நம்ம 1 2 3 4 6 சர்வீஸு.
6 3 18,
ஆ
300 ரூபான்னு போட்டு வாங்கி கொடுங்க.
சரிண்ணா.